ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி குவைத் சம்மந்தமான விசா சம்மந்தமான விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. குவைத்தில் இப்போ விசா ரூல்ஸ் எல்லாமே ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக கொண்டு வந்துட்டுருக்காங்க. விசிட் விசா மீறுறவங்களை குவைத்லேருந்து நாடு கடத்தப்பட்டிருக்கிறாங்க. விசா நிபந்தனைகளை மீறின காரணத்துக்காக ஜோர்டானிய வெளிநாட்டவர் மற்றும் அவருடைய குடும்பத்தை நாடு கடத்துறதுக்கு உள்துறை அமைச்சகம் பரிந்துரை செஞ்சுருக்கு. கடந்த மாதம் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் தான் இப்போ இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஜோர்டானிய வெளிநாட்டவர் மற்றும் அவருடைய மனைவி குழந்தைகளை குடும்ப வருகை விசாவில் குவைத்துக்கு அழைத்து வந்ததாகவும், அதுக்கப்புறம் அவங்களுக்கு கொடுத்த அந்த வருகை காலத்துக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா ஓவர் ஸ்டேவாக தங்கின காரணத்தினால இவங்க இந்த மாதிரி வருகை விசா நிபந்தனைகளை மீறினது மட்டும் இல்லாமல் குடும்ப விசாவிற்கு விண்ணப்பிச்சப்ப ஸ்பான்சர் கையெழுத்திட்ட உறுதிமொழியையும் மீறி இருக்கிறாங்க. இதனால் இவங்களை குடும்பத்தோட நாடு கடத்துறதுக்கு தேவையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸ்பான்சர் மற்றும் ஸ்பான்சர்கள் செஞ்ச நபர்கள் உட்பட யாராக இருந்தாலும் சட்டத்தை மீறினா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு தகவலில் வெளியாயிருக்கு. குவைத்துக்கு வர அனைத்து பார்வையாளர்களுமே விசிட் விசாவில் வரதாலும் சரி, ஃபேமிலி விசாவில் வராதா இருந்தாலும் சரி, அவங்க கொடுத்த அந்த குறிப்பிட்ட கால வரம்பை கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும். அதுக்கு மேலே மீறக்கூடாது. இல்லைன்னா சட்ட ரீதியான விளைவுகளை எதிர்கொள்கிறதுக்கு அவங்க ரெடியாக இருக்கணும். இதனால இதை அவங்க தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. விசிட் விசா காலாவதி ஆனது அப்படின்னா நாட்டை விட்டு உடனடியாக வெளியேறுமாறு தெரிவிச்சிருக்கிறாங்க. கடந்த மாதம் இந்த மாதிரி பல விசிட் விசா வச்சுருந்தவங்க அவங்களோட விசா ஸ்பான்சர்களுடைய நாட்டில் சட்டப்படி தங்கியிருந்ததை விட அதிகமாக வந்து அந்த சட்டத்தை மீறின காரணத்துக்காக நிறைய பேர் நாடு கடத்துறதுக்கு பரிந்துரை செய்யப்பட்டிருக்கிறதா தெரிவிச்சிருக்கிறாங்க. குவைத் நாட்டில் வேலை பார்த்துட்ருக்க பெண்கள் குழு ஒன்றை சேர்ந்து அவங்களுடைய குழந்தைகள் கணவர்களை வர வைக்கிறதுக்கான விசிட் விசாவை ஏற்பாடும் செஞ்சுருக்கிறதா தகவலில் தெரிவிச்சிருக்காங்க. ஸ்பான்சர்கள் வந்து பெண்களாகவும் ஸ்பான்சர் செய்யப்பட்டவங்க.